அவளருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு விஜயதசமி கோலமாக அம்பாள் மீனாட்சி கையில் ஒரு தாமரை பூ ஏந்தி இருக்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கேன். பாவனையாக போட்டிருக்கேன். கை குண்டு கையாக இருக்குது. மீனாட்சி வடிவமானவள். ஆனாலும் எல்லாரும் பொறுத்தருளணும். கை கொஞ்சம் என் கை மாதிரி டூ டென் சைஸுக்கு இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு நாளுமே நான் இந்த கோலங்களை Aanmeegaalai சேனல் மற்றும் Nandhinisvibes ரெண்டுலேயுமே கம்யூனிட்டி போஸ்ட்டாக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேயுமே நீங்கள் சுட சுட பார்த்துடலாம். காலையில் நான் அதை போஸ்ட் பண்ணிவிடுவேன், அதை பார்த்துடலாம். வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரியின் நிறைவு நாள் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி அப்படின்னாலே நம்ம தசமி அன்னைக்கு ஒரு மகா ஆரத்தி எடுத்து நிறைவு பண்ணுறது நம்முடைய பழக்கமாக பாரம்பரியமாக நம்ம பின்பற்றி வரக்கூடிய வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி தான் நிர்விக்ன லட்சுமி இல்லத்துலேயும் இன்னைக்கு மகா ஆரத்தியோட பூஜைகள் நிறைவாக போகுது. Lalithambigai யினுடைய நாமாவளியெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வர்றோம். இது வரைக்கும் பனிரெண்டு நாமாவளி நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு கேசாதி பாத வர்ணனை அப்படிங்கிற அந்த செக்ஷன் வந்து தொடங்குது. அந்த செக்ஷன்ல முதல் நாமாவளியா வரக்கூடியது, அதாவது லலிதா சகஸ்ரநாமத்துல பதிமூன்றாவது நாமாவளியா வரும். ஆனா இந்த பர்டிகுலர் பகுதியில முதல் நாமாவளியா வரும். அது என்ன நாமாவளி அப்படின்னா சம்பகாசோக புன்னாக சௌக்கந்திக லசத்கசா அப்படிங்கிற நாமாவளி. திரும்பவும் சொல்றேன், சம்பகாசோக புன்னாக சௌக்கந்திக லசத்கசா அப்படிங்கிற நாமாவளி. இது என்ன குறிக்குது அப்படின்னா மலர்களை பத்தி, அம்பாளுடைய தலையில அவங்க அணிந்திருக்கக்கூடிய மலர்களை பத்தி சொல்லக்கூடிய ஒரு வர்ணனை தான் கேசாதி பாத வர்ணனை அப்படின்னு தொடங்குது. அப்படின்னா அவங்க தலையில என்னென்ன மலர்கள் சூட்டி இருப்பாங்க அப்படிங்கிறது. அதுல நான்கு மலர்கள் முக்கியமா சூட்டி இருக்காங்க. இப்போ சம்பகம் அப்படிங்கிறது செண்பக பூவை குறிக்குது. சம்பகா சோக அப்படின்னு இந்த இரண்டு சொற்கள்ல பிரிச்சு எடுத்தோம்னா செண்பக மலரும் அசோக மலரும் வருது. புன்னாகம்னு ஒரு மலர், அடுத்தது சௌக்கந்திகம்னு ஒரு மலர். இந்த நான்கு மலர்களை அம்பாள் சூட்டி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். இப்போ நம்ம வந்து செண்பக பூவை மட்டும்தான் நம்ம பார்த்து வாங்க முடியுது. மற்ற மலர்கள்லாம் எங்க கிடைக்கும்னு தெரியாது. அந்த சௌகந்திக மலர் அப்படிங்கிறது செங்கழுநீர் மலர் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நெட்ல போட்டா கிடைக்கிறது எல்லாமே பிக்சர்ஸ் எல்லாமே வந்து காட்டுல மலரக்கூடிய மலர்களா இருக்குமோ, நம்மெல்லாம் கண்ணால கூட பார்த்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து காடுகளை அழிச்சு நிறைய மலர் இனங்கள், எவ்வளவோ மலர்கள் சொல்லுவாங்க இல்லையா, எழுபத்தி ரெண்டு வகை, நூத்தி நூத்தி இருபது வகைன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. அவ்வளவு மலர்கள்ல இப்போ என்ன நம்முடைய வாழ்வியல்ல நம்ம பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மலர்கள், தலையில அணிந்துக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய மலர்கள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த நான்கு மலர்களை ஏன் ஸ்பெசிஃபிக்கா சூடணும் அம்பாள் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கு. இந்த நான்கு மலர்களும் தேவலோகத்து மலர்கள், நல்ல மனம் வீசக்கூடிய மலர்கள் அப்படிங்கிறாங்க. செண்பக மலர், அசோக மலர், புன்னாகம், சௌக்கந்திகம் அப்படிங்கிற இந்த நான்கு மலர்களும் தேவலோகத்து மலர்கள், நல்ல நறுமணம் கொண்ட மலர்கள். அதை தான் அம்பாள் சூட்டி இருக்கா அப்படின்னு சொல்றோம். இந்த தத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நறுமணம் அப்படிங்கிறது ஒரு மாயை. இந்த நறுமணம் அது கொஞ்ச நேரத்துக்கு தான் எப்போதுமே அந்த மலர்கள்ல இருக்கும். மலர் வாடிடுச்சுன்னா அது முடிஞ்சு போயிடும், அதனுடைய ஆயுள் கம்மி. அதே மாதிரி தான் நான் மாய உலகத்துல கட்டுண்டு கிடக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்கள்ல நம்ம ஏமாந்து போறோம். ஏமாந்து போறது அப்படின்னா உண்மையான பரம்பொருளை நோக்கி இல்லாம பொருள்சார் உலகத்துல, மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் மாயையா நம்மளை மறைக்குது அப்படிங்கிறத டினோட் பண்ற விதமா தான் இந்த நான்கு மலர்கள். அதையும் இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணும்போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னு நாலா பிரிக்கிறாங்க. இந்த நான்கு காரணிகள் தான் நம்ம மாய உலகத்துல கட்டுண்டு கிடப்பதற்கு காரணமாக இருக்கு. மனம் என்ன வேணாலும் நினைக்குது. ஒரு சமயம் அது நல்ல எண்ணங்களோடையும் ஒரு சமயம் தீய எண்ணங்களோடையும் ஒரே நாள்லயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான எண்ணங்கள் தோன்றி மறையுது. கோடிக்கணக்கான எண்ணங்கள் ஒரே நேரத்துல உற்பத்தி ஆகுது. புத்தியிலையும் அப்படிதான். புத்தி கால்குலேஷன் போட்டுட்டே இருக்கும், அதனுடைய கால்குலேஷன் ஏராளமா போயிட்டே இருக்கும். சித்தம் அப்படிங்கிறது சித்தமெல்லாம் சிவமயமே அப்படின்னு பாட்டு வரும். இப்படி சித்தம் அப்படிங்கிறது நம்முடைய கர்ம வினைகளை குறிக்கக்கூடிய விஷயங்களா நம்ம பார்க்க முடியும். அகங்காரம் அப்படிங்கிறது எல்லாமே என்னாலதான் நடக்குது அப்படின்னு நம்மளை நம்ம பத்தி நம்ம பெருமையா நினைச்சுக்கிறோம். அந்த அகங்காரம் தான்கிற கர்வம், மமதை அதை குறிக்குது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நான்கு மலர்களும் மாயையா நம்ம பரம்பொருளை அடைய விடாம தடுக்கக்கூடிய ஒரு மாய உலகத்துல கட்டுண்டு கிடக்கிறதுக்கான காரணிகளா அமைஞ்சிருது. சர்வ வல்லமை படைத்த Lalithambigai ங்கிற லலிதா திரிபுர சுந்தரிங்கிற ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆதி பராசக்தியா இருந்து இந்த நான்கையும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்ங்கிற இந்த நான்கு விஷயங்களையும் கட்டுப்படுத்தி அந்த மாயையிலிருந்து விடுபட செய்து நம்முடைய ஆன்மாவை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு, ஈடேற்றம் காண வைக்கிறதுக்கு உதவக்கூடிய அம்பிகையா இருக்காங்க. அதை டினோட் பண்ற விதமா தான் இந்த நான்கு மலர்களை சூட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் சொல்றாங்க. அடுத்து ஆதிசங்கரர் பகவத் பாதாள் ரொம்ப சிறப்பான ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இந்த நான்கு மலர்கள் ஏன் ஸ்பெசிஃபிக்கா வந்து சூடி இருக்காங்க அப்படின்றத பத்தி ஆதிசங்கரருடைய விளக்கம் ரொம்ப அற்புதமா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கா இல்லையான்ற ஒரு பெரிய சர்ச்சை வந்தது இல்லையா? நக்கீரனுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அந்த சர்ச்சையில தேவலோகத்து கன்னியருக்கு கூட அது வாய்ப்பே கிடையாது, இயற்கையிலேயே நறுமணம் கிடையாது. அம்பிகை ஆதிபராசக்திக்கு கூட அந்த மாதிரியான நறுமணம் கிடையாது. வாசனை திரவியங்களை பூசிக்கிறது மூலமாகவும் வாசனை மலர்களை அணிந்துகிறது மூலமாகவும் தான் பெண்களுடைய கூந்தல்கள் மனம் பெறுமே தவிர இயற்கையிலேயே கூந்தலுக்கு மனம் கிடையாது. அது ஆதிபராசக்திக்கும் பொருந்தும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஆகுது இல்லையா? பாண்டியனுடைய சபையில நடக்கும் இல்லையா மதுரை மண்ணில், அந்த காட்சியை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வருவோம். அந்த காட்சியை ஒருங்கிணைச்சு இங்கே ஆதிசங்கரர் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவலோகத்து மலர்கள் நறுமணம் இல்லாம இருந்திருக்கு, ஆனா அந்த மலர்கள் எல்லாம் தேவியினுடைய கூந்தலுடைய மனத்தை கொஞ்சம் இரவல் வாங்கிக்கலாமே, நம்ம அங்க போய் உட்கார்ந்துகிட்டோம்னா அந்த மனத்தை கிரகிச்சுக்கிட்டு நம்மளும் மனம் பெறுவோமே அப்படிங்கிற ஆசையில அந்த மலர்கள் தானாகவே வந்து தேவியினுடைய கூந்தலை அலங்கரிப்பதற்காக வந்து அமர்ந்து கொண்டன அப்படின்னு ஒரு அழகான வர்ணனை ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்றார். அந்த வர்ணனையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவியினுடைய கூந்தல் இயற்கை மனம் கொண்டது, இந்த மலர்கள் எல்லாம் கூடுதல் மனத்தை பரப்புவதற்காக அலங்காரமா வந்து அமர்ந்துக்குது அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்றாரு. இந்த கருத்துக்களை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம். ஏன்னா சில நேரங்கள்ல சில கருத்துக்களை பகிரும்போது கொஞ்சம் கூடுதலா இந்த காணொளி போயிடுது. ஆனாலும் சில அழகியல் விஷயங்களை நம்ம உணர்ந்துக்கணும், தத்துவார்த்தங்களை நீர்த்து போகாம அதை உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதனால காணொளி ரொம்ப பெருசாயிடுச்சுன்னு யோசிக்காம அந்த தத்துவங்களை உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிற அந்த முனைப்பு நமக்குள்ள இருக்கணுங்கிறத ஒரு தாழ்மையான அன்பான வேண்டுகோளா நான் முன்வைக்கிறேன். இன்னைக்கு ஏன் நான் வந்து சோஃபால உட்காராம கீழே உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி நிறைய மலர்களை வச்சிருக்கேன்.
இந்த மலர்களையெல்லாம் போட்டு தான் இன்னைக்கு அம்பாளுக்கு லலிதா பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய அம்பிகைக்கு, லலிதா திரிபுர சுந்தரி, Lalithambigai, ஆதி பராசக்தி, ராஜராஜேஸ்வரிக்கு இத்தனை மலர்களை போட்டு தான் இன்னைக்கு பூஜை பண்ண போறேன். இந்த மலர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் உலகத்துல பூக்கக்கூடிய அனைத்து மலர்களையும் அவளுடைய பாதார விந்தங்களுக்கு சேர்க்கணுன்ற ஆவல் ஆசை எனக்குள்ள இருக்கு. என்னால முடிஞ்சதை இன்னைக்கு சேர்க்க ஆசைப்படுறேன். இப்போ நம்ம வரிசையா என்னென்ன எடுத்து வச்சிருக்கோன்றத பார்க்கலாம். இங்க ரொம்ப மனம் வீசக்கூடிய மருவு மறிக்கொழுந்து, அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது பிடித்தமானது அப்படிங்கிறதுனால மருவும் மறிக்கொழுந்தும் எடுத்து வச்சிருக்கேன். குண்டு மல்லி, மதுரை மீனாட்சிக்கு இஷ்டமான மலர், மதுரை மல்லி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குண்டு மல்லி பூக்கள் இங்க இருக்கு. இது பாரிஜாதம், ரொம்ப அழகான ரொம்ப சூப்பரா மனம் வீசக்கூடிய மலர் தான் பாரிஜாதம், மயக்கக்கூடிய மனம் வீசக்கூடிய மலர். அடுத்தது இது காக்கட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய பூக்கள், அது எல்லாம் மலர்ந்து ரெடியா இருக்கு அம்பாளுடைய பாதங்கள்ல சேர்றதுக்கு. மனோரஞ்சிதம் அப்படிங்கிறது தான் இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய மலர். இந்த பச்சை கலர்ல அநேகமா இந்த மலர் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரோசஸ் கூட இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ரோசஸ் எல்லாம் பயன்படுத்தாம நம்முடைய நாட்டுல பூக்கக்கூடிய, அதாவது நம்ம தேசத்துக்குன்னே உரிய மலர்களை வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் எடுத்துட்டு இருக்கேன். மனோரஞ்சித மலர் பச்சை கலர்ல இருக்கு. செண்பக மலர், இந்த நம்ம இப்போ இன்னைக்கு நாமாவளி பார்த்தோம் இல்லையா, சம்பகா சோக புன்னாக சௌக்கந்திக லசத்கசா, அதுல செண்பக பூ மட்டும்தான் இன்னைக்கு நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய மலரா இருக்கு. அந்த செண்பக பூ தான் அந்த மஞ்சள் நிறத்துல இருக்கு. அபிராமி அந்தாதிலையும் தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் அப்படின்ற வரியும் வரும். சோ அபிராமி அந்தாதியும் மிக விசேஷமானது. அந்த ம அபிராமி அந்தாதியில வரக்கூடிய மலர் தான் இந்த செண்பக மலர். வெள்ளை அரளி மலர்கள் வச்சிருக்கேன். அடுத்தது இங்க சம்பங்கி மலர்கள், அதுவுமே நல்ல ம நறுமணம் கொண் வீசக்கூடிய மலர்கள். அதுக்கப்புறம் நிறைய மல்டிபிள் கலர்ஸ்ல சாமந்தி மலர்கள் வச்சிருக்கேன். பர்பிள், எல்லோ, ஒரு மாதிரி மெரூன் கலர் எல்லாம் கலந்த மாதிரியான மலர்கள் அங்கே வச்சிருக்கேன். செவ்வரளி அம்பாளுக்கு மிக மிக விசேஷமானது, அதையும் வச்சிருக்கேன். இங்கே இருவாட்சி அப்படிங்கிற மலர், அந்த மலர் க பார்க்கறதுக்கு முல்லையும் மல்லியும் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். முல்லை மாதிரி லென்த்தாக இருக்கும், மல்லி மாதிரி அந்த ஷேப் வந்து அப்படி இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இருவாட்சி மலர் வச்சிருக்கேன். அடுத்தது மலர்கள்லேயே உயர்ந்த மலர்னு அழைக்கப்படக்கூடிய தாமரை மலர், அதையும் வச்சு, அதுவும் Lalithambigai தாமரை மலர்ல தான் உட்கார்ந்து தன்னுடைய ராஜ பரிபாலனத்தை அவ செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை மலர் Lalithambigai, லலிதா பரமேஸ்வரி, லலிதா திரிபுர சுந்தரிக்கு மிக மிக பிடித்தமான ஒரு மலர் அப்படிங்கிறதுனால தாமரை மலரையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இங்கே பதிமூன்று பொருட்களை கொண்டு பதிமூன்று மலர்களை கொண்டு இன்னைக்கு நான் பூஜை பண்ண போகிறேன். இந்த மருவும் மறிக்குழந்தையும் இலையா பூவா அப்படின்னு இல்லாமல் இதையுமே நான் பூ கணக்கில் எடுத்துக்கிட்டேன். அதனால் பதிமூன்று பொருட்களை கொண்டு நான் இன்னைக்கு சிறப்பான பூஜை செய்ய போகிறேன். இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லா குழந்தைகளுக்கும் சிறப்பான எதிர்காலம், அவங்க வாழ்க்கையில கல்வி, கலை, கேள்வின்னு எல்லாத்துலேயும் சிறப்பாக விளங்கணும். அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக போகிறதா இருக்கட்டும், கல்யாணம் நடக்கிறதா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், வீடு மனை வாகனம்னு வாங்கக்கூடிய விஷயங்கள், என்னென்ன சுக பிராப்திகள் இந்த உலகத்தில் தேடுறாங்களோ அது எல்லாம் கிடைக்கணும் அவங்க எல்லாருக்கும். அதே மாதிரி துக்க நிவர்த்தி அப்படின்னு வியாதிகள்லேருந்து குணமடைகிறது, கடன் தொல்லைகள்லேருந்து நிவாரணம் அடைகிறதுன்னு என்னென்ன கஷ்டங்கள் மனிதர்கள் பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் விடுபடணும் அப்படிங்கிற விஷயங்கள், யாரெல்லாம் பரம்பொருள் மட்டுமே போதும்னு சரணாகதி அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அம்பிகை தன்னுடைய காலை காட்டணும். அந்த காலை பிடிச்சுக்கிறதுக்கான தெம்பு தைரியத்தை எல்லாருக்கும் அருளணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கான பூஜை ஏற்பாடுகளை நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ராஜராஜேஸ்வரி Lalithambigai திரிபுர சுந்தரியோடைய தர்பாரில் ராணியாக, பேரரசியாக, சக்கரவர்த்தினியாக Lalithambigai அமர்ந்திருப்பாங்க. கீழே லக்ஷ்மி சரஸ்வதி இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்த நிலையில் வராகியும் ஷியாமலையும் இருப்பாங்க. நடுவில் குட்டி பாப்பா பாலாம்பிகை இருப்பாங்க. இதுதான் ராஜ தர்பார் செட்டப். இது அப்படியே நான் பிராஸில் விளக்குகளை வச்சு உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். மகாலட்சுமி மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி சுரூபமாக நடுவில் பிள்ளையார் இருக்க மகாலட்சுமி விளக்கு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அழகாக அந்த விளக்கு மறையாமல் இருக்கிறதுக்காக நான் பீடத்தில் பூ சுற்றியிருக்கேன். நடுவில் பாலாம்பிகை இருப்பாங்க இல்லையா, குட்டி பாப்பா, இந்த குட்டி பாப்பா விளக்கு பாலாம்பிகை விளக்கு வச்சுருக்கேன். இந்த பக்கம் சரஸ்வதி இருப்பாங்க. அதனால் சரஸ்வதி மகா சரஸ்வதியை ஹம்ச வாகனத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி பார்க்குறீங்க. எல்லா விளக்குலேயுமே நான் தலையில் பூ சூடாமல் பாதத்தில் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த விளக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இப்போது பாசக்கயிறு அப்படின்னு நம்ம Lalithambigai க்கு பார்த்தோம் இல்லையா, அந்த பாசக்கயிறுலேருந்து பிறந்தவங்க தான் அஸ்வாரூட தேவி. அவங்க குதிரைப்படையுடைய தலைவியாக இருப்பாங்க. அஸ்வாரூட தேவி. அஸ்வம் அப்படின்னா குதிரை, அஸ்வமேத யாகம்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ குதிரை படையுடைய தளபதி அஸ்வாரூடா தேவி. அவங்கள எனக்கு அவங்களுடைய சிலை இல்லாததுனால நான் அஸ்வாரூடா தேவியின் நினைவாக குதிரைப்படை தலைவி அப்படிங்கிறதுனால ஒரு குதிரை விளக்கு வச்சுருக்கேன். பக்கத்தில் கரும்பு வில்லிலிருந்து புறப்பட்ட ராஜ ஷியாமலா இருக்காங்க. வீணை ஏந்தி இருப்பாங்க. அவங்களோட முத்திரைகள்லாம் ஷியாமலா நவராத்திரியில் நிறைய விளக்கமாக நம்ம பார்த்துருக்கோம். ராஜ ஷியாமலா விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இவங்க கரும்புலேருந்து வந்தவங்க. அஸ்வாருடா தேவி பாசக்கயிறுலேருந்து வந்தவங்க. நடுவில் நான் ஐயப்பன், தர்மசாஸ்தா ஐயப்பன் வச்சுருக்கேன். மகாராணியோட தர்பாரில் சாஸ்தா இருக்காரா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு குழந்தைய அம்மா விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான் தர்மசாஸ்தா ஐய ஐயனையும் இங்கே வச்சுருக்கேன். ஆனால் தர்பாரில் இடம் பிடிக்கக்கூடிய பிள்ளையாரும் முருகரும் இருக்காங்க. இது சக்தி வழிபாடு அப்படிங்கிறதுனால சித்தி புத்தியோடு இருக்கக்கூடிய பிள்ளையாரையும் வள்ளி தேவசேனாவோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வச்சுருக்கேன். தர்மசாஸ்தா ஐயப்பன் நானாக மனசு வந்து எனக்கு மனசில் தோணி நான் வச்சது. ஸோ இப்படி நம்ம பார்த்துட்டோம் ஒரு பக்கம். அடுத்த பக்கத்தில் நம்ம லக்ஷ்மியை பார்த்தாச்சு. இப்போ இங்கே சம்பத்கரி அப்படிங்கிற அம்பாள், அவங்க யானை படையினுடைய தளபதி. அவங்க அங்குசம் அதிலிருந்து பிறந்தவங்க. அங்குசம் யானை அடக்கிறதுக்கு தானே பயன்படும். அந்த அங்குசத்திலிருந்து பிறந்தவங்க. மாதிரி பாச கயிறுங்கிறது லகான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா குதிரைக்கு, அந்த பாச கயிறிலிருந்து அஸ்வாருடா தேவி. இங்கே அங்குசத்திலிருந்து சம்பத்கரி தேவி. கரினாலே யானைன்னு தான் அர்த்தம். ஸோ சம்பத்கரி தேவி அதிலிருந்து பிறந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் ராஜராஜேஸ்வரி Lalithambigai உடைய படைத்தளபதி. அதே மாதிரி ராஜஷியாமலா பார்த்தோம் இல்லையா, அவங்க மந்திரினியாக இருக்கக்கூடியவங்க. இப்போ நம்ம முழு வியூவாக பார்க்கலாம். Rajarajeswaridarbar ஃபுல் வியூ பார்க்குறீங்க. நடுவில் ராஜராஜேஸ்வரி அம்பாள் இருக்காங்க. வலது பக்கம் மகாலட்சுமி, இடது பக்கம் மகா சரஸ்வதி, நடுவில் குட்டி பாப்பா பாலாம்பிகை. பாலாம்பிகைக்கு முன்னாடி பிள்ளையாரும் முருகரும் மனைவியோடு இருக்காங்க. ஐயன் தர்மசாஸ்தாவும் இருக்காரு. ராஜராஜேஸ்வரியுடைய வலது பக்கம் வராகி அம்மன், அவங்க தான் சேனாதிபதி. சேனாதிபதிக்கு பக்கத்திலேயே சம்பத்கரி அப்படிங்கிற அம்பாள், அவங்க யானை சுரூபமா யானைப்படை தளபதிங்கிறதுனால என்கிட்ட அம்பாளுடைய விளக்கு இல்லாததுனால நான் யானை வச்சு காட்டியிருக்கேன். Lalithambigai யினுடைய இடது பக்கம் மந்திரினியாக இருக்கக்கூடிய ராஜசியாமலா இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல குதிரைப்படையுடைய தலைவியாக இருக்கக்கூடிய அஸ்வாரூடா தேவியினுடைய சிலை இல்லாததுனால நான் குதிரையை வச்சு காட்டியிருக்கேன்.
இன்னைக்கான நைவேத்தியம் மாம்பழங்கள். இப்போ நம்ம நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய கர்ப்ப கிரகத்துக்கு வரப்போகிறோம். தினந்தோறும் குங்கும அர்ச்சனை தான் நான் பண்ணியிருக்கேன் மகாமேருவுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மலர்கள் போட்டு லலிதா சகஸ்ரநாமம் வாசித்து மலர் அர்ச்சனையாக பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே காட்டின மலர்கள் எல்லாம் சாத்தி அருமையான ஒரு மலர் வழிபாடு, மலர் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இப்போது தர்பாரில் மகா சரஸ்வதி அமர்ந்து நமக்கெல்லாம் கல்வியையும் மற்ற கலைகளையும் அளிக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. சகலகலாவல்லி சரஸ்வதியை நம்ம மனதார குழந்தைகள்லாம் நல்லபடியாக படிப்பு மற்றும் கலைகளில் மிக பிரபலமடையணும் அப்படின்ற பிரார்த்தனையை முன்வைக்கலாம். அடுத்தது, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு தேவை. மகாலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்காக நம்ம மகாலட்சுமி தாயார் இங்கே எழுந்தருளி இருக்காங்க. அவங்களுக்கு மனதார பிரார்த்தனையை முன்வைப்போம். நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் சிறப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பொற்பாதங்களில் நம்ம பிரார்த்தனையை முன்வைக்கலாம். இப்போ நம்ம Lalithambigai யினுடைய தரிசனம் பார்க்கலாம். அழகான தாமரை மலர் சூட்டப்பட்டிருக்கு. தாமரை மலர் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய அம்பாள். அதனால் தாமரை மலர்களால் இன்னைக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. நிறைய பூமாலை கட்டி போட்டு செவ்வரளி, வெள்ளை அரளி, சம்பங்கி அப்படின்னு நிறைய சாத்தி வழிபாடு பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருடைய விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. வாழை மரத்தில் பிராஸில் வாழை மரம் வாங்கி அதுலேயும் ஒரு விளக்கு அட்டாச் பண்ணி வாங்கி அந்த விளக்கும் ஏற்றப்பட்டிருக்கு. கிட்டக்க நீங்கள் பார்த்தா இப்போ தெரியும். வாழை மர விளக்கு ஜோடியாக வாங்கி, வாழை மரங்களை தனியாக வாங்கி பிராஸில் அட்டாச் பண்ணி கொடுக்க சொன்னேன். சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை முதல் முறையாக நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் ஏற்றிருக்கேன். வாழையடி வாழையாக சந்ததிகள் பெருகணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இதுதான் இன்னைக்கு பூஜையினுடைய அமைப்பு. இந்த பூஜையினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைச்சி மிக சிறப்பான வாழ்க்கை எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு சொல்லி நான் Lalithambigai யையும் என்னுடைய அன்னை மீனாட்சியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கான theme saree Ponniyin Selvan theme saree. நம்முடைய தமிழர்களுடைய கலை, கலாச்சார, பண்பாட்டு சின்னங்கள் நிறைய இருக்கக்கூடிய விஷயம்தான் பொன்னியின் செல்வன் நாவலில் வரக்கூடிய விஷயங்கள். தமிழ் எழுத்துக்கள் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதித்ய கரிகாலனும் Nandini யும் காதலாகி கசிந்திருக்கக்கூடிய காட்சி வரும். பொன்னி நதி ஓடக்கூடிய அழகு, அதை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கும். வந்தியத்தேவன் குதிரையில் வர்றது, பிரகதீஸ்வரர் ஆலயம் இருக்கும். அதே மாதிரி அருண்மொழிவர்மன் யானையில் வரக்கூடிய காட்சி, இப்படின்னு எல்லாமே இந்த புடவையில் இருக்கும். நன்றி.